கையிலிருந்த கடைசி ரூபாய் வரை இழந்து வீதியில் நிற்கும் நிலைக்கு வந்த ஒரு மனிதன் அடுத்த 10 ஆண்டுகளில் உலகையே விலை கொடுத்து வாங்கும் அளவிற்கு உயர்ந்தான் என்றால் அது வெறும் அதிர்ஷ்டம் என்று நினைக்கிறீர்களா? நிச்சயமாக இல்லை. உலக பணக்காரர் எலான் மஸ்க் ஒரு ரகசிய முறையை பயன்படுத்துகிறார். இதை அவர் யாரிடமும் நேரடியாக சொன்னதில்லை. ஆனால் அவருடைய ஒவ்வொரு வெற்றியின் பின்னாலும் ஒரு குவாண்டம் பிசிக்ஸ் ரகசியம் ஒளிந்திருக்கிறது. 99% சாதாரண மனிதர்களுக்கு தெரியாத அந்த ஒரு விஷயம் என்ன? லா ஆஃப் அட்ராக்ஷன் வேலை செய்யவில்லை என்று புலம்புவதை நிறுத்துங்கள். மஸ்க் பயன்படுத்தும் இந்த ஹை ஃப்ரீக்வன்சி முறையை நீங்கள் பயன்படுத்தினால் பணம் மற்றும் வெற்றி உங்களை தேடி வரத் தொடங்கும். அது என்ன ரகசியம்? அந்த 5 நிமிட டெக்னிக் என்ன? இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். உங்கள் வாழ்க்கை இன்று மாறப்போகிறது. ஏன் 90% பேருக்கு LOA வேலை செய்வதில்லை? ஆழமான விளக்கம். லா ஆஃப் அட்ராக்ஷன் பற்றி தெரிந்த பலரும் செய்யும் மிகப்பெரிய தவறு என்ன தெரியுமா? அவர்கள் இந்த உலகத்தை ஒரு கடையாக பார்க்கிறார்கள். நான் இதை நினைக்கிறேன், அதனால் எனக்கு இது கிடைக்க வேண்டும் என்று ஒரு கணக்கு போடுகிறார்கள். ஆனால் பிரபஞ்சத்தின் விதி அப்படி செயல்படுவதில்லை. நம்மில் 90% பேர் பற்றாக்குறை என்ற இடத்திலிருந்துதான் எதையும் கேட்கிறோம். உதாரணத்திற்கு, எனக்கு 1 கோடி ரூபாய் வேண்டும் என்று நீங்கள் நினைக்கும் போதே உங்கள் ஆழ்மனதில் என்னிடம் இப்போது அந்த பணம் இல்லை என்ற ஏக்கம்தான் அதிகமாக இருக்கிறது. நீங்கள் எதை அதிகமாக உணர்கிறீர்களோ அதையே பிரபஞ்சம் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு தருகிறது. அதாவது இல்லை என்ற உணர்வை நீங்கள் வெளிப்படுத்தினால் இல்லாத சூழ்நிலையைத்தான் நீங்கள் ஈர்க்கிறீர்கள். ஆனால் எலான் மஸ்க் போன்ற கோடீஸ்வரர்கள் எப்போதுமே தேவை என்ற உணர்வில் இருப்பதில்லை. அவர்கள் ஒரு படைப்பாளராக இருக்கிறார்கள். அவர்கள் ஒரு விஷயத்தை வேண்டும் என்று கேட்பதை விட அந்த விஷயமாகவே மாறிவிடுகிறார்கள். இதுதான் வேற்றுமை. நிலை 1, Visualizing from the Future, வருங்காலத்திலிருந்து பார்ப்பது. எலான் மஸ்க் ஒரு நேர்காணலில் சொன்னார், நான் எதையாவது சாத்தியம் என்று முதலில் நம்ப வேண்டும், அதன் பிறகுதான் அது நடக்கும். இதை அவர் எப்படி செய்கிறார் தெரியுமா? ஒரு சாதாரண மனிதன் ஒரு காரியத்தை ஆரம்பிக்கும் போது இது நடக்குமா நடக்காதா என்று சந்தேகத்தோட ஆரம்பிப்பான். ஆனால் மஸ்க் அந்த காரியம் நடந்து முடிந்துவிட்டது என்ற காலத்திற்கு மனதளவில் சென்று விடுவார். உதாரணத்திற்கு ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தை அவர் ஆரம்பித்தபோது செவ்வாய் கிரகத்தில் மனிதர்கள் வாழ்வதை அவர் ஒரு கனவாக பார்க்கவில்லை. அது ஏற்கனவே நடந்துவிட்ட ஒரு நிஜமாக அவர் பார்த்தார். அங்கிருந்து பின்னோக்கி பார்த்து அந்த நிலையை அடைய இன்று நான் என்ன செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டார். இதைத்தான் ஃபியூச்சர் ஸ்கிரிப்டிங் என்பார்கள். உங்கள் வாழ்க்கையிலும் நீங்கள் ஒரு பெரிய வீடோ அல்லது ஒரு தொழிலோ தொடங்க விரும்பினால், நான் தொடங்கப் போகிறேன் என்று கற்பனை செய்யாதீர்கள். அந்த வீட்டில் நீங்கள் அமர்ந்து காஃபி குடிப்பது போலவும், உங்கள் தொழிலில் லாபம் வந்து உங்கள் ஊழியர்களுக்கு நீங்கள் சம்பளம் கொடுப்பது போலவும் மிக தெளிவாக காட்சிப்படுத்துங்கள்.
அந்த உணர்வு உங்கள் உடலில் ஒரு ரசாயன மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். அந்த நிமிடம் நீங்கள் அந்த வெற்றியோடு ஒன்றி போய்விடுவீர்கள். நிலை 2, First Principles Thinking, அறிவியல் மற்றும் law of attraction. Elon Musk வெற்றிக்கு மிக முக்கியமான காரணம் அவருடைய ஃபர்ஸ்ட் பிரின்சிபல்ஸ் திங்கிங். இது லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கு எப்படி பொருந்தும்? பொதுவாக மக்கள் எல்லாரும் இப்படித்தான் செய்கிறார்கள், அதனால் நானும் இப்படித்தான் செய்கிறேன் என்று மற்றவர்களை பின்பற்றுவார்கள். ஆனால் மஸ்க் ஒரு விஷயத்தை அதன் அடிப்படை உண்மைகள் வரை உடைத்து பார்ப்பார். அவர் லா ஆஃப் அட்ராக்ஷனை வெறும் மந்திரமாக பார்க்காமல் குவாண்டம் பிசிக்ஸாக பார்க்கிறார். இந்த உலகம் அணுக்களால் ஆனது. அந்த அணுக்கள் ஆற்றலால் ஆனது. நீங்கள் ஒரு விஷயத்தை ஆழமாக கவனிக்கும்போது அந்த ஆற்றல் ஒரு பொருளாக மாறத் தொடங்குகிறது. இதைதான் அறிவியல் ஆப்சர்வர் எஃபெக்ட் என்கிறது. மஸ்க் தன்னுடைய லட்சியத்தை ஒரு வினாடி கூட கண்ணிலிருந்து மறைக்காமல் கவனித்துக் கொண்டே இருக்கிறார். இது சாத்தியமில்லை என்று உலகம் சொல்லும்போது அவர் அறிவியல் பூர்வமாக அது ஏன் சாத்தியம் என்று தன்னைத்தானே நம்ப வைப்பார். உங்கள் கனவு ஏன் நிஜமாகும் என்பதற்கான தர்க்க ரீதியான காரணங்களை உங்கள் மூளைக்கு கொடுத்து கொண்டே இருங்கள். அப்போது உங்கள் மூளை அதை வெறும் கற்பனை என்று ஒதுக்காமல் அதை நிஜமாக்க தேவையான ஐடியாக்களை உங்களுக்கு தரும். நிலை 3, அசைக்க முடியாத நம்பிக்கை. தோல்வியிலும் நிலைத்து நிற்பது. 2008ஆம் ஆண்டு எலான் மஸ்கின் வாழ்க்கையில் மிக மோசமான ஆண்டு. கையிலிருந்த பணமெல்லாம் தீர்ந்து போனது. மனைவியை விவாகரத்து செய்தார். அவருடைய 3 ராக்கெட் லான்ச்சுகளும் தோல்வியில் முடிந்தன. அந்த நேரத்தில் எலான் மஸ்க் அழுதிருக்கலாம், எல்லாவற்றையும் மூடிவிட்டு சென்றிருக்கலாம். ஆனால் அவர் என்ன செய்தார் தெரியுமா? அவர் தனது அதிர்வை மாற்றிவிடவில்லை. தோல்வி என்பது ஒரு பாடம், அது முடிவு அல்ல என்பதில் அவர் உறுதியாக இருந்தார். பிரபஞ்சம் சில நேரங்களில் உங்களை சோதிக்கும். நீ கேட்பது உனக்கு தகுதியானதுதானா என்று பார்க்கும். அந்த சோதனையில் நீங்கள் சோர்ந்து போனால் உங்கள் அதிர்வு குறைந்துவிடும். ஆனால் மஸ்க் அந்த இக்கட்டான நிலையிலும் வெற்றி நிச்சயம் என்ற அதே பிடிவாதத்தோடு இருந்தார். நான்காவது முறை ராக்கெட் வெற்றிகரமாக விண்ணில் பாய்ந்தபோது உலகம் அவரை பார்த்து வியந்தது. லா ஆஃப் அட்ராக்ஷன் என்பது வெறும் பாசிட்டிவாக யோசிப்பது மட்டுமல்ல, மிக மோசமான சூழ்நிலையிலும் உங்கள் இலக்கிலிருந்து மாறாமல் இருக்கும் அந்த அசைக்க முடியாத ஆழ்மன நம்பிக்கைதான். பகுதி 5, நீங்கள் பின்பற்ற வேண்டிய ஆழ்மனம் பயிற்சி. இப்போது இந்த ரகசியத்தை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வர நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? முதலில், ஒவ்வொரு இரவும் தூங்கும் முன் உங்கள் கண்கள் மூடி இருக்கும்போது உங்கள் லட்சியம் நிறைவேறிய அந்த ஒரு காட்சியை மட்டும் பாருங்கள். அங்கே நீங்கள் யாருடன் இருக்கிறீர்கள்? உங்கள் முகத்தில் இருக்கும் அந்த சிரிப்பு எப்படி இருக்கிறது? அந்த உணர்வை உங்கள் இதயம் முழுவதும் கொண்டு வாருங்கள். ஃபீலிங் is the secret என்று நெவில் கோடாட் சொன்னது போல அந்த உணர்வுதான் பிரபஞ்சத்திற்கு நீங்கள் அனுப்பும் மெசேஜ். இரண்டாவது,
ஒவ்வொரு நிமிடம் மஸ்க் பின்பற்றும் இந்த ஃபியூச்சர் விஷுவலைசேஷன் முறையை மட்டும் முயற்சி செய்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் மாற்றத்தைக் கண்டு நீங்களே வியந்து போவீர்கள். இந்த சவாலை ஏற்க தயார் என்றால் இப்போதே கமெண்ட் பாக்ஸில் "ஐ அம் ரெடி" என்று டைப் செய்யுங்கள். உங்கள் வெற்றியின் பயணம் இன்றைய தொடங்கட்டும். அடுத்த ஒரு ரகசிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.